ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. எனது கானம் உன் காதில் விழவில்லையா? உன் நெஞ்சை தொடவில்லையா? பெண்ணுக்கு பூவந்தான் பொட்டும் தான் வேணும், பெண்ணாக இருந்தும் அதை நீ பறிப்பாயா? கரிக சரி தச ரி சரி தச பத ச தச பத கப. ஜதிகள் சொல்லிட சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்றவள் நீ. த ஜம் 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 தகிட த ஜம் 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 தகிட த ஜம் ஜம் தகிட கிடதோ. ராகம் பாடிட தாளம் சேர்ந்திட கற்று தந்தவள் நீ. சரிக சகரி சத பத ச பத பகரி சரிக சகரி சத பத சரிக பத ச. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேளை வேடன் செய்த லீலை சிறகுகள் உடைந்ததடி, குருதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே. மூங்கிலிலை காடுகளே முத்துமலை மேகங்களே பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வனகத்தில் சொர்க்கம் இல்லை, வையகத்தில் ஜோடி ஒன்று தேடுவதை பாருங்கள் பாருங்கள். ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது.
பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது, காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேன், வேறாரும் நெருங்காமல் மனவாசல் தனை மூடுவேன். உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. ராகங்களில் ஆலாபனை, மோகங்களில் ஆராதனை, உடலும் மனமும் தழுவும் பொழுதில் உருகும். ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. காவேரி கடல் சேர அணை தாண்டி வரவில்லையோ, ஆசைகள் அலைவாய ஆனந்தம் பெறவில்லையோ. வரும் நாளெல்லாம் இனி மதனோற்சவம், வளையோசைதான் நல்ல மணி மந்திரம். நான் தானையா நீலாம்பரி தாலாட்டவா நடுராத்திரி, சுதியும் லயமும் சுகமாய் இணையும் தருணம். ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது, காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது.